அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ குபேர கணபதியோட 11வது நாள் கட்டளை பூஜையை தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம அபிஷேகம் பார்த்துடலாம்.
வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அரிதிருமருகனை விக்ன விநாயகனை வினயட அருளிய கணபதியே ஜெய ஜெய. சுரசுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யக்ன சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையின் மூசிகவாக நமோதக அஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர மூசிகவாக நமோதக அஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அரிதிருமருகனை விக்ன விநாயகனை வினயட அருளிய கணபதியே ஜெய ஜெய. சுரசுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யக்ன சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணீர் பணிமின் கனிந்து.
அபிஷேகம் முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து அலங்காரம் பண்ண போகிறாங்க. பூஜைக்கு வந்தவங்க எல்லாரும் அபிஷேகம் முடிஞ்சிட்டு அலங்காரம் பண்ணும்போது எப்படி பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த டாக் எப்படி தூங்குதுன்னு. அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாரும் கொஞ்ச நேரம் அவங்கவுங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பசங்களாம் விளாண்டுட்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ வந்து இன்றைக்கி காலையில் தாங்க அப்லோட் பண்ண போகிறேன். அதே மாதிரி இன்றைக்கி உண்டான 12வது நிறைவு பூஜை இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். தவறாமல் அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். 12ஆம் நாள் கட்டளை பூஜை நல்லா சிறப்பாக நடைபெறும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பூஜை முடிச்சுட்டு.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகலயம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் ஜகே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சதாசிவ சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். தட்சிணாமூர்த்தயே சா வித்மகே தியானகஸ்தாய தீமகே தன்னோ திச பிரச்சோதயாத். ஓம் வாகீஸ்வராய வித்மகே அயக்கிரிவாய தீமகே தன்னோ அம்ச பிரச்சோதயாத். சிவதனைய வரிஷ்ட சமஸ்த துரித சேத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதே தே வாணிபதே தே கௌரீபதே தே அங்கிரகம் ஸ்மராமி. சுபயோக சுபகரண ஏவங்கன விசேஷண வசிஷ்டாயாம் சுப சோபனே மூர்த்தே ஆத்ய பிரம்மனாக துவிதிய பராத்தே சுவேதவராகே கல்பே வைஸ்வதே மன்வந்திரே அஷ்டாவிதம் சகிதமே பிரதமே பார்த்தே சம்புதேவே பாரத வருஷே பாரதகண்டே மேருகே தட்சிணே பார்த்தே ஆதௌ உக்தேஸ்வர பூஜாம் கரிஷ்யே ஸ்ரீ குபேர கணபதி சாமினே நமக. ஓம். பிரபாகரன் நாமதேவஸ்ய ஜயா நாம்யாக ரிஷபராசி அகல்யா நாம்யாக கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி அகல்யா நாமதேவஸ்ய விருச்சிக நாமதேவஸ்ய விருச்சிக ராசி இளையராஜா நாமதேவஸ்ய விருச்சிக ராசி சத்யா நாமதேவஸ்ய சாமிநாதன் நாமதேவஸ்ய ரங்கநாயகி நாம்யாக சக்திவேல் நாம்யாக மணிமலர் நாமதேவஸ்ய சீனிவாசன் குமாரிய ரவி நாமதேவஸ்ய பிரியா நாமதேவஸ்ய.
சாமி கும்பிடுங்க.
சொல்லிட்டேன்.
தொழில் வியாபார அபிவிருத்தி பிரபாகரன் தொழில் ஏஜென்சி தின தின கோடி கோடி லாபகரண நியூ பேலன்ஸ் ஸ்ரீ குபேர கணபதி பக்த மகாஜான திருக்கூட்டக்ஷய ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாச்ச சித்திர்த்தம் தார சுந்தரி கைலாசநாதர் சாமி கிருபாகடாச்ச சித்திர்த்தம் தாருகாவன சேத்திர ஸ்ரீ கண்ணனூர் மாரி அம்பிகா கிருபாகடாச்ச சித்திர்த்தம் ஸ்ரீ குபேர கணபதி கிருபாகடாச்ச சித்திர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா கிராம தேவதா அனுகிரக கிருபாகடாச்ச சித்திர்த்தம். ஓம் சுமுகாய நம. ஓம் ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகன்னிகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தூமகேதுவே நம. ஓம் கணாத்யட்சாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகருணாய நம. ஓம் ஹேரம்பாய நம. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம. ஓம் ஆகுவாகனாய நம. ஓம் சித்தி விநாயகாய நம. ஓம் மகாகணபதயே நம. ஓம் கங்கணபதயே நம. ஓம் நாளிகேல பிரியாய நம. ஓம் வாஞ்சா கல்பத்தருணதா ஸ்ரீ வித்யா கணபதயே நம. ஓம் சிந்தாமணி கணபதயே நம. ஓம் துண்டி கணபதயே நம. மணிமூர்த்தீஸ்வரம் நீலா சரஸ்வதி நீலவாணி சமேத ஓம் உச்சிஷ்ட கணேசாய நம. ஓம் ஆதி கணபதி நம. ஓம் மகா கணபதி நம.
ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அறவை இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி போற்றி, ஓம் ஈசானம் போற்றி, ஓம் தர்புடம் போற்றி, ஓம் அகோரம் போற்றி, வாமதேவம் போற்றி, ஓம் சத்யோசாதம் போற்றி, ஓம் இதயம் போற்றி, ஓம் சிரசு போற்றி, ஓம் சிகை போற்றி, ஓம் கவசம் போற்றி, ஓம் நேத்திரம் போற்றி, ஓம் அஸ்திரம் போற்றி, ஓம் நிவர்த்தி கலையை போற்றி, ஓம் பிரதிஷ்ட கலையை போற்றி, ஓம் வித்திய கலையை போற்றி, ஓம் சாந்தி கலையை போற்றி, ஓம் சாந்தி அதீத கலையே போற்றி போற்றி. பேலன்ஸ் நகரில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் குபேர கணபதியை எழுந்தருள் செய்யும் நிகழ்வானது. திருவாக்கும் செய்கருமம் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கு போற்றி, ஆராய்ந்திருமேவிய பரணே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, ஏகம் மந்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மண்டினுள் ஆடி போற்றி, இன்றனக்கு ஆர் அமுதன் ஆனாய் போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை என் அன்பு பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. இன்றனக்கு ஆரமுதன் ஆனாய் போற்றி, காவாய் கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நைவேத்தியம் சமர்ப்பயாமே, நைவேத்தியம் சமர்ப்பயாமே.
ஓம் ராஜாதிராஜாய நம. ஓம் குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நம. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கற்பனையே கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் அறஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஓம் யட்சாய குபேராய வைஷ்ணவனாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ருதி மே தேகி. ஓம் குபேர கணபதி சாமினே நமக. ஓம் தேவ உபசார ராஜ உபசாரம் தரிசயாமி. தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
ஐயா பாப்பா இங்க பாப்பா.
பூஜை முடிச்சாச்சுங்க. எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு 12ஆம் நாள் கட்டளை சிறப்பாக நடக்க போகுது. அதுக்கு வந்து ஈவினிங் 4:45லேயே தொடங்கிடுவாங்க இன்னைக்கு. அதுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்குமாறு அன்புடன் எல்லார் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறோம். ஈவினிங் அபிஷேகம், அலங்காரம், ஆராத்தி எல்லாம் முடித்த பிறகு அன்னதானம் வழங்கப்படும். அதே மாதிரி இன்று இரவு 8 மணிக்கு பரதநாட்டியமும் ஆடுறாங்க. அதையும் வந்து பாருங்கள், தவறாமல் எல்லாரும் கலந்துக்கோங்க. இன்று நிறைவு விழா கொண்டாடும் வகையில் பரதநாட்டியம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து கண்டுகளிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நாள் ஆக ஆக அதிக பேர் வராங்க நம்ம கோவிலுக்கு. பாருங்கள் நீங்களே. இன்னொன்று நான் கேட்டுக்கிறேன், என்னோடய வீடியோ பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்தவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன் நான் யாருன்னுட்டு. அதே மாதிரி இந்த வீடியோவை இவ்வளோ நாள் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி போட போகிற வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி உண்டான அலங்காரம் பார்க்கலாம் வாங்க.